அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் இரண்டு முதன்மையான வேட்பாளர்கள் களத்திலே இருந்தார்கள். இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற ஜோ பைடன் அவர்களும் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் தேர்தல் களத்திலே இருந்தார்கள். காலப்போக்கில் போக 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 தேர்தல் அறிவிக்கப்பட்டு சிறிது காலத்திலேயே ஜோ பைடன் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அவருடைய உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது, அவரால் தேர்தல் பிரச்சாரங்களை சரியான முறையில் முன்னெடுக்க முடியவில்லை, அவர் அநேகமான நாள் ஓய்விலே தான் இருக்கின்றார்கள், இப்படியே போனால் ஜோ பைடன் அவர்கள் தோல்வி அடைந்து விடுவார், ஆகவே அவருக்கு மாற்றீடாக ஒருவரை தேர்தல் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டு வலுத்தவுடன் உடனடியாக ஜோ பைடன் அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் போட்டியிலிருந்து விலகி துணை ஜனாதிபதியாக இருந்த தமிழ்நாட்டை தமிழை பூர்வீகமாக கொண்ட கமலா ஹாரிஸ் அவர்கள் அந்த இடத்துக்கு வந்தார். இப்போது கமலா ஹாரிஸ் அவர்களுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் மிக கடுமையான போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது. பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலேயே நேற்றைய தினம் நடந்த ஒரு பிரச்சார கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு அவதூறான வார்த்தையை புலம்பெயர்ந்த மக்களை நோக்கி சொல்லியிருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது கமலா ஹாரிஸ் அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் அமெரிக்காவில் இருக்கின்ற வளர்ப்பு நாய்களும் வளர்ப்பு பூனைகளும் குறைவடைந்து விடும் என்கின்ற மாதிரியான ஒரு கருத்தை கூறியதாக கூறப்படுகின்றது. அதாவது புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்தவர்கள் அமெரிக்காவிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஒரு பகுதி மக்கள் வளர்ப்பு நாய்களையும் வளர்ப்பு பூனைகளையும் உணவாக உட்கொள்வதாக அந்த கருத்து அமைந்திருப்பதாக ஊடகங்கள் விவாதத்தை எழுப்பின. அதனைத் தொடர்ந்து சமூக ஊடகங்களிலும் அதை மிக பெரும் பேசு பொருளாகவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான பல கருத்துக்களை முன்வைத்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதேவேளை இவ்வாறு தேர்தல் பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலேயே மிக முக்கியமான டெய்லர் ஸ்விஃப்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் பாடகர் கமலா ஹாரிஸ் அவர்களை தான் ஆதரிப்பதாகவும் கமலா ஹாரிஸ் அவர்கள் நிச்சயமாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற விதத்திலே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே ஒரு பதிவிட்டிருந்தார். அந்த பதிவுக்கு ட்விட்டர் தளத்தினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய எலான் மாஸ்கல் அவர்கள் அளித்த ஒரு பதில் மீண்டும் அமெரிக்க தேர்தல் களத்திலே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணி இருக்கின்றது. சொல்லப்போனால் எலான் மாஸ்க் அவர்களை சமூக வலைத்தளத்திலே சமூக தளவாசிகள் வறுத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் கூறப்படும். அப்படி என்ன கூறினார் அப்படி என்று பார்த்தால், கமலா ஹாரிஸ் அவர்கள் வென்று ஜனாதிபதியானால் அந்த அமெரிக்க பாடகருக்கு தான் ஒரு குழந்தை தருவதாக ஒரு ஆபாசமான வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தி அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பதாக அந்த குற்றச்சாட்டு அவர் மீது எழுந்து மிக மோசமான ஒரு விமர்சனத்துக்கு எலான் மாஸ்க் அவர்கள் உள்ளாகியிருக்கின்றார் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விடயம். அதே போன்று இலங்கையினுடைய தேர்தல் கள நிலவரத்தை எடுத்து பார்த்தோமானால் நாளுக்கு நாள் இலங்கையினுடைய தேர்தல் களம் மாறிக்கொண்டே போகின்றது. சஜித் பிரேமதாசாவுக்கும் அனுர திசாநாயக்க அவர்களுக்குமான போட்டி மிக இறுக்கமான கட்டத்தை அடைந்திருப்பதாக சொல்கின்றார்கள். ஒரு சில ஊடகங்கள் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருப்பதாகவும், இன்னும் ஒரு சில ஊடகங்கள் சதி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முன்னிலையில் இருப்பதாக கூறுகின்றது. அதே வேளையிலே இன்று ஊடகங்களை சந்தித்த முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் ஐங்கரநேசன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதுவும் இன்று மிக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது அரசியல் வட்டாரங்களிலே. அதாவது சஜித் பிரேமதாச அவர்களுக்கு வாக்களிக்கும்படி சில உலக நாடுகள் தம் தங்களை வலியுறுத்துவதாக வற்புறுத்துவதாக அவர் குறிப்பி குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் இதில் தலையிட்டு சஜித் பிரேமதாசா அவர்களை அவர்களுக்கு வாக்களிக்குமாறு வலியுறுத்துவதாக ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். அது இன்று மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதே போன்று யாழ்ப்பாணத்திலே கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தமிழக மக்கள் வாக்களிக்க வேண்டும், அப்போதுதான் ஒரு வரிசை யுகத்தை நாங்கள் தவிர்க்க முடியும், பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வல்லமை ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தான் இருக்கின்றது, ஆகவே மக்கள் அனைவரும் ரணிலுக்கு வாக்களிக்க வேண்டும், தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு வருகின்ற தலைமைகள் தமிழர்களை வைத்து பிழைப்பு நடத்துகின்றார்கள் என்ற வகையிலே அவரும் தன்னுடைய கருத்தை கூறியதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதே போன்று மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மலையக கட்சி தலைவர்கள் மலையக மக்களை அடகு வைக்கின்ற வேலையை, மலையக மக்களை தொடர்ந்து ஏமாத்துகின்ற வேலையை மலையக தலைவர்கள் செய்து கொண்டிருப்பதாக அருட்தந்தை மா சக்திவேல் அவர்கள் மிக காட்டமான முறையிலே ஒரு பதிலளிக்கதையும் என்று நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மீண்டும் ஒரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தமிழ்மாறன் யோகலிங்கம். நன்றி, வணக்கம்.